காலை வெஸ்ட். நான் மணீஷ் வர்மா, உங்களை வேஸ்டேஜ் அக்ரியின் ஆதரவுடன் வழங்கப்படும் கிருஷி ஞானம் நிகழ்ச்சியில் வரவேற்கிறேன். இந்த வாரம் தேசிய ஊட்டச்சத்து வாரத்தை முன்னிட்டு நாம் மண்ணின் ஊட்டச்சத்து மற்றும் மண்ணின் தரம் குறித்து பேசப் போகிறோம். உங்க வயல்ல மண் நல்லதா இருந்தா உங்க பயிர் நல்லதா இருக்கும். நீங்கள் நல்ல பயிர்களை சாப்பிட்டால் உங்களுடைய உடல் நலமும் நல்லதாக இருக்கும். அப்படி என்றால் நாம் இப்போது மண்ணை பற்றியும் அதன் தன்மையை பற்றியும் பேசலாம். மண்ணுன்னா என்ன? மண் என்றால் அதன் வரையறையை பார்க்கும்போது பூமியின் மேற்பரப்பில் உள்ள சில இஞ்சுகள் தடிமனான ஒரு அடுக்கு. இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பாறைகள் உடைந்ததாலும் உயிரினங்களின் மற்றும் பயிர்களின் அவசேஷங்களாலும் உருவாகிறது. அந்த அடுக்கையே நாம் மண் என்று அழைக்கிறோம். இப்போது ஹியூமஸ் பத்தி பேசலாம். ஹியூமஸ்னா என்ன? இது ஒரு காரிக பொருள். இது உங்கள் மண்ணில் இருக்கும். இது பயிர்கள் மற்றும் உயிரினங்கள் அழுகி சிதைந்து உருவாகும் அவசேஷங்களால் உருவாகிறது. இது உங்கள் மண்ணின் ஊட்டச்சத்து மதிப்பை அதிகரிக்கிறது. நாம் மண்ணின் வகைகள் பற்றி பேசினால் இந்தியாவில் பல வகையான மண் கிடைக்கிறது. உதாரணமாக உங்கள் பசுமண், கரிமண், சிவப்பு மண், மணல் மண், பாலுய் மண், தோமட் மண் மற்றும் பல. இந்த மாதிரியான மண்ணுகள் உங்கள் வெவ்வேறு பகுதிகளில் காணப்படுகின்றன. எனவே இது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இப்போது நாம் பேசப்போகிறோம், நீங்கள் வெஸ்டிஜ் நிறுவனத்தின் வேளாண்மை தயாரிப்புகளை பயன்படுத்தி உங்கள் மண்ணின் தரத்தை எவ்வாறு மேம்படுத்தலாம், அதன் உரச்சத்தினை எவ்வாறு அதிகரிக்கலாம் என்பதை பற்றி.
நன்றி மணிஷ், மண் ஊட்டச்சத்து பற்றி விளக்கியதற்கு. மேலும் மீண்டும் ஒருமுறை அனைவரையும் வரவேற்கிறேன். நான் சிவம் சிங்கல், வேளாண்மை பயிற்சியாளர். இப்போது நாம் மண்ணின் அடிப்படை தரம் என்ன இருக்க வேண்டும், மண் ஊட்டச்சத்து என்ன பங்கு வகிக்கிறது என்பதை பற்றி புரிந்து கொண்டோம். அடுத்து நாம் புரிந்து கொள்வது என்னவென்றால், மண் ஊட்டச்சத்தை காப்பாற்ற அல்லது மேம்படுத்த வேண்டுமென்றால் வேஸ்டேஜ் நிறுவனத்தின் வேளாண்மை தயாரிப்புகளில் எவற்றை நாம் பயன்படுத்தலாம் என்பதை பார்க்கப் போகிறோம். இந்த தொடரில் முதன்மையான தயாரிப்பு வேஸ்டேஜ் நிறுவனத்தின் அக்ரி ஹியூமிக்ஸ் ஆகும். அக்ரி ஹியூமிக்ஸை நாம் மண்ணில் பயன்படுத்தினால் அது நமது மண்ணின் கேஷன் எக்ஸ்சேஞ்ச் திறனை CEC மேம்படுத்தும் பணியை செய்கிறது. கேஷன் எக்ஸ்சேஞ்ச் திறனை மேம்படுத்தும் என்பது நமது மண்ணில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் செடியின் வேர் வரை சென்று சேரும் என்பதை குறிக்கிறது. ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக செடியின் வேர் வரை சென்றால் சந்தேகமே இல்லாமல் நமது செடியின் வளர்ச்சி மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பதை நாம் அங்கு காணலாம்.
மற்றொரு பக்கமாக அக்ரி ஹியூமிக்ஸ் நமது மண்ணை சிதறலாகவும் மென்மையாகவும் துளையுள்ளதாகவும் மாற்றும் பணியை செய்கிறது. நமது மண் மென்மையாகவும் துளை உள்ளதாகவும் இருந்தால் வேர் வளர்ச்சி சிறப்பாக நடைபெறும். வெள்ளை வேர்கள் நன்றாக உருவாகும். வேர் வளர்ச்சி எவ்வளவு சிறப்பாக இருக்கும், அவ்வளவு அதிகமாக அவை மண்ணிலிருந்து ஊட்டச்சத்துக்களை எடுத்துக்கொள்ளும். மேலும் மேலே உள்ள செடியின் வளர்ச்சியும் அதே அளவு சிறப்பாக இருக்கும். செடியின் வளர்ச்சி எவ்வளவு சிறப்பாக இருக்கும், அங்கு நமக்கு பயிர் அல்லது உற்பத்தி அளவு, தரம் மற்றும் அதன் ஊட்டச்சத்து மதிப்பு அவ்வளவு சிறப்பாக கிடைக்கும். அப்படியென்றால் அக்ரி ஹியூமிக்ஸ் நாமங்கள் மண்ணில பயன்படுத்த விரும்பினால் அதை விதைப்பு செய்வதற்கு முன்பும் பயன்படுத்தலாம், விதைப்பு செய்த பிறகும் பயன்படுத்தலாம். விதைப்பு செய்வதற்கு முன்பு நாங்கள் அக்ரி ஹியூமிக்ஸ் கிரானியூல்ஸை 5 முதல் 8 கிலோ வரை மற்றும் பயிர் 20 முதல் 30 நாட்கள் ஆகும் போது கூட 5 முதல் 8 கிலோ வரை ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தலாம். இந்த தொடரில் இரண்டாவது தயாரிப்பு வந்து சேர்கிறது வெஸ்டிஜ் அக்ரி நானோடெக். இது மண் சக்தி வாய்ந்ததாக மாறுவதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. மற்றும் ஒரு பயிருக்கு சுமார் 17 வகையான அவசியமான ஊட்டச்சத்துகள் தேவைப்படுகிறது. அதில் 3 இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துகள் மற்றும் 8 மைக்ரோ ஊட்டச்சத்துகள் ஆகும். அதாவது இரண்டாம் நிலை மற்றும் மைக்ரோ ஊட்டச்சத்துக்களை வழங்க நானோடெக் மிகவும் முக்கியமானது. மேலும் எங்கேயாவது மண்ணில் ஆபத்து உள்ளது, ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளது, அல்லது மண் மிகவும் கடினமாக உள்ளது, அல்லது எங்கேயாவது அரை உலர் பகுதிகள், அரை வறண்ட நிலைமைகள், தண்ணீர் பற்றாக்குறை போன்ற பிரச்சனைகள் உள்ள இடங்களில் கூட நம்மால் மண்ணின் உற்பத்தி திறனை அதிகரிக்க நானோடெக் பயன்படுத்த முடியும். அதையும் நாமும் ஒரு ஏக்கருக்கு 500 கிராம் என்ற அளவில் பயன்படுத்துவோம். பயிர் நடுவதற்கு முன்பு கோபர் உரத்துடன் கலந்து பயன்படுத்தலாம். மேலும் பயிர் நட்ட பிறகு 30 நாட்கள் கழித்து அல்லது பூக்கும் காலத்தில் பூத்த பிறகும் இதை பயன்படுத்தலாம். இன்றைய இந்த தகவல் உங்களுக்கு முழுமையாக பயனளிக்கும் என்று எனக்கு நம்பிக்கை உள்ளது. மேலும் இப்படியே எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். விவசாய அறிவில் மேலும் சிறந்த தகவல்களை நாங்கள் உங்களுக்காக தொடர்ந்து கொண்டு வருவோம். அதுவரை மிகவும் நன்றி, மிகவும் நன்றி மற்றும் உங்களுக்கு நல்வாழ்த்துகள்.